Let the world hear his word.
கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. சங்கீதம் 103 5வது வசனம். புளாரிடா மாகாணத்திலே த ஃபவுண்டன் ஆஃப் யூத் என்று ஒரு ஊற்று இருந்ததாக புராதன கதைகள் சொல்லுகின்றன. பழங்காலத்திலிருந்தே மனிதர்கள் வயதாகும் போது அந்த வயதான தோற்றத்தை மாற்றி எப்பொழுதும் இளமையாக காட்சியளிக்க விரும்பினர். அதற்காக மனிதர்கள் இன்று வரை பல பிரயாசங்களை எடுக்கின்றனர். ஆகவே எப்பொழுதும் இளமையாக இருக்க உதவும் இந்த ஊற்றை தேடி அநேகர் புளாரிடா நோக்கி பயணித்தனர். புளாரிடா மாகாணத்திலே செயின்ட் அகஸ்டின் என்ற இடத்தில் இந்த ஊற்று காணப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த நீர் ஊற்றில் சுரக்கும் தண்ணீரை குடித்தாலோ அல்லது அந்த தண்ணீரில் குளித்தாலோ அந்த நபர் இளமையானவராக மாறிவிடுவார் என்று நம்பப்பட்டது. அவர்களுடைய வியாதிகளும் தோல் சுருக்கங்களும் நீங்கி இளமை பொலிவுடன் காணப்படலாம் என்று நம்பப்பட்டதால் 15ஆம் நூற்றாண்டிலிருந்தே அநேகர் இந்த நீரூற்றை நோக்கி வந்திருக்கின்றனர். அந்த அளவுக்கு மனிதர்கள் இளமையை மிகவும் விரும்பினார்கள். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் தாங்கள் எப்படியாவது தங்கள் வாலிப வயதை திருப்பிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றனர். சீரியா தேசத்தை சேர்ந்த நாகமான் என்ற படைத்தலைவன் குஷ்டரோகியாய் இருந்தான். அவன் இஸ்ரவேல் தேசத்திலே இருக்கும் எலிசா தீர்க்கதரிசியிடம் சென்றால் அவனுக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. எனவே நாகமான் இஸ்ரவேல் தேசத்துக்கு சென்று எலிசா தீர்க்கதரிசியை சந்தித்தான். எலிசா நாகமானிடம், நீர் போய் யோர்தான் நதியில் 7 தரம் ஸ்நானம் பண்ணும் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். நாகமான் அதை செய்தபோது அவனுடைய சரீரத்தில் இருந்த குஷ்டரோகம் மாறியது. ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல அது மாறியது. தேவனுடைய மனிதனாகிய எலிசாவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்ததால் தான் அவனுடைய குஷ்டரோகம் மாறியது. யோர்தான் தண்ணீரில் மந்திர சக்தியோ அற்புத சுகமளிக்கும் வல்லமையோ இருக்கவில்லை. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததால் நாகமான் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அன்று பெற்றுக்கொண்டார். மேலும் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. 103ஆம் சங்கீதம் 5வது வசனத்திலும் கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது என்று கூறப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நாம் வேத வசனங்களை விசுவாசித்தால் எங்கேயோ இருப்பதாக சொல்லப்படும் ஊற்றுகளை தேடி செல்ல தேவையில்லை. நாம் தேவனை விசுவாசிப்பதால் விசுவாசிக்கிற நம்முடைய உள்ளத்திலிருந்தே ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று யோவான் 7வது அதிகாரத்திலே 38வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கும் மிகப்பெரிய நன்மை காத்திருக்கிறது. அவர்களுடைய வயது திரும்ப வால வயதை போல ஆகப் போகிறது. ஆம், நாம் கர்த்தருக்கு காத்திருப்போம், நம்முடைய பலனை புதுப்பித்துக் கொள்வோம். God bless you. Have a good day.